லபா ஓகேடா மில்ட்ட கொண்டு வந்துருனார் பிரியா ஊரு பிரியா ஊரு ரொம்படா பிரியமான ஆளு நான் ஒரு பிரியா ஊரு அசல் ஆளுங்க இது பிரியா ஊரு பிரியா ஊரு பிரியா ஊரு பிரியா ஊரு பிரியா ஊரு

பெரிய <laughs> <laughs> வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் போராடி போராளி போராடி வீர வணக்கம் வணக்கம் வீர வணக்கம் வீர சாதி ஒழிப்பு போராளி ஒழிப்பு எதிர்ப்பு போராடி வீர வணக்கம் வீரவணக்கம் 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 வீர பெரிய தலைமையில் வீர வணக்கம் வீர வணக்கம் தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம் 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 காவலர் சமூக நீதி காவலர் வீரக்கம் வீர வளர்க்கம் எப்படியாப்பா

வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் உறுதி ஏற்போம் தமிழர் தலைமையிலே எழுச்சி தமிழர் தலைமையிலே தலைமையில தமிழர்

Yeah.